தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல் 71, இறை திருவசனம் 3. என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும், கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். தந்தையாய் மகனாய் தூய ஆவியாராயிருந்து எம்மை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்து பராமரிக்கின்ற இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஈராயிருந்து எம்மை பார்த்து கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஷமாவாயிருந்து எம் கூடவே இருந்து கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா நிசியாயிருந்து எமக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தி வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஷாலாமா இருந்து எம் குடும்பத்திலும் சந்திக்கின்ற இடத்திலும் பணியாற்றுகின்ற இடத்திலும் சமாதானத்தையும் அமைதியையும் கொடுத்து கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ரஃபாவா இருந்து எமக்கு நல்ல சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எம் நெருக்கத்திலே துணையாய் இருந்து வருகிறீரே, நன்றி ஆண்டவரே. வேறு துணை எதுவுமே இல்லை தகப்பனே, எம்மை விட்டு விலகாது கைவிடாது வருகிறீரே தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். வல்லமையை வெளிப்படுத்தி வரங்களை நீர் எமக்கு கொடுத்து உமது வார்த்தையால் எம்மை சுத்தப்படுத்தி கனப்படுத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி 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 என்று நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, இந்த நாளின் காலையில் இருந்த நேரம் வரை எங்களுக்கு எல்லாமுமா இருந்த உம்மை இந்த நேரத்திலே கனப்படுத்த, உமக்கு நன்றி செலுத்த, உம் பாதத்திலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்க எமக்கு இந்த பொழுதை நீர் ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லா மகிமைக்கும் துதிக்கும் பாத்திரமாகிய உம்மை நன்றி செலுத்தி எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எல் ஷடாயாய் சர்வ வல்லவராய் இருக்கின்ற ஆண்டவரே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பேற்பட்ட காரியங்களை எங்கள் வாழ்வில நீர் எமக்கு செய்தீரையா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் நீர் செய்த நன்மையை என்று என்ற வார்த்தைக்கு நாங்க ஆமாண்டவரை, தடுமாறும் போது தாங்கினீரே ஆண்டவரை, நன்றி. தவித்து நின்ற வேளையிலே உதவி செய்தீரே தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரை. கூப்பிட்ட குரலுக்கு பதில் தந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரை. குறைவுட்ட போதும் நீர் எம்மை நிறைவாக்கி நீரே தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரை. சோர்ந்த போது எனக்கு பலத்தை தந்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் பலவீன நேரத்திலே நீர் எமக்கு நல்ல சுகத்தை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. இதோ இந்த நேரம் முழுவதும் உம்மை நாங்கள் துதித்து போற்றிருந்த ஜெப வேலையை எமக்கு கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி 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 என்று நன்றிப்பா இசைக்கிறோம் தகப்பன.
எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உன் பாதம் வந்தே, எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. ஆமாண்டவரே, இந்த ஜெப வேளையிலே வாழ்வு தந்தவர், வாழ வைப்பவர் நீர் என்று உம் சமூகம் நோக்கி வந்த உம் பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எம்மை கரம் பிடித்தவர், கைவிடாதவர் நீர் என்பதனை நாடி தேடி உம் பாதத்திலே வந்திருக்கிற அற்புதம் செய்கிற உம்மை நாடி வந்துள்ள உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருமாண்டவரே. உண்மை உள்ளவர், உருவாக்கியவர் நீர் என்று நம்பி உம்மை தேடி வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கரம் தொடும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்திருக்கிற தகப்பன, இந்த இரவு பொழுது வேளையிலும் தகப்பன, உம் பாதத்திலே பல்வேறு தேவைகளுக்காக, உமது நீர் செய்த நன்மைகளுக்காக, உம்மீது கொண்ட பரிவிரக்கத்திற்காக, உம்மீது கொண்ட அளவு கடந்த அன்பிற்காக உம்மை நாடி தேடி வந்துள்ள உம் பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து இந்த நேரம் எங்களுக்கு அருளையும் ஆசிரியம் கொடுக்கின்ற நேரமாக, இந்த இரவு பொழுது எங்களுக்கு நற்சுகத்தை கொடுக்கின்ற பொழுதாக, நல்ல பாதுகாப்பை கொடுக்கின்ற பொழுதாக, நல்ல பராமரிப்பை கொடுக்கின்ற பொழுதாக, பல்வேறு தேவையில் உள்ளவர்களுக்கு அவர்கள் தேவையை பூர்த்தி செய்கின்ற இரவாக அமைய நீர் அருள் புரிவீர், ஆசீர்வதிப்பீர், கடம் கொடுப்பீர், கண்ணீரை துடைப்பீர் என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம் திவ்ய படியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.